90கள்ல பிரபாகரன் வந்து முஸ்லிம்களை வெளியேற்றுறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம்கள் இங்க இருக்கக்கூடாது, இவங்க தமிழ் பேசுறவங்க தான், ஆனா நீங்க அங்க இருக்கக்கூடாது, ஏன்னா இது தமிழ் ஈழம், இந்த பகுதியில உங்களோட உரிமை இல்லை, நீங்க வேற எங்கேயாவது போயிடுங்கன்ட்டு அவர்கள் வெளியேற்றப்படுறாங்க. வெளியேற்றப்படும் போது அவங்க கையில இருந்த நகை, பணம், கால்நடைகள், வாகனங்கள் எல்லாத்தையும் பறிச்சுட்டு தான் அனுப்புறாங்க. பிபிசிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு பிரபாகரன், ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு கலவரம் வந்துரும்ன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது, அந்த கலவரம் வந்திருக்கோன்ற சூழ்நிலை இருந்ததுனால நாங்க வந்து உங்க முஸ்லிம்களை வெளியேற கேட்டுக்கொண்டோம்னு சொல்றாங்க. நீங்க கலவரம் வந்துரும்ன்றதுனால வெளியே அனுப்புறோம்னு சொன்னீங்க, ஏன் நகைகளை ஏன் பறிக்கிறீங்க, ஏன் பணத்தை பறிக்கிறீங்க, ஏன் கால்நடைகளை பறிக்கிறீங்க, ஏன் வாகனங்களை பறிக்கிறீங்க? அதுக்கு அவர் பதிலே சொல்லலை. விடுதலை புலிகள் அமைப்பிலேயே ஏராளம் முஸ்லிம்கள் இருந்தாங்க. விடுதலை புலிகள் அமைப்புல முஸ்லிம்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல 100க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதை சர்ஜூன் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த முஸ்லிம்கள், இந்த முஸ்லிம்கள் வெளியேற்றப்படும் போது அந்த முஸ்லிம்களை எல்லாம் ஒரு இடத்துல திரட்டி அவர்கள் கொல்லப்பட்டதாக அவரு தன்னுடைய பதிவுல.
அமைப்புக்குள்ள இருந்த முஸ்லிம்களையா?
ஆமா.